மேடம்.
Good afternoon ma'am.
So இப்போ வந்து சொன்னீங்க என்ன, அந்த சொன்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப எமோஷ்னலாக கனெக்ட் ஆச்சு. நீங்களே சொல்லலாம், நான் சொல்லக்கூடாது, நீங்கள் தான் சொல்லணும். என்ன சொல்லணும்னு தோணுதோ சொல்லுங்கள் மேம். ஆ
ஃபஸ்ட்டு எனக்கு ஆக்சி ப்ளஸை பற்றி யாருமே சொல்லலை. நான் யூடியூப்பை பார்த்து நானாக தெரிஞ்சுக்கிட்டது.
ம் சரிங்க.
நான் ஃபஸ்ட்டு வண்டியிலேருந்து விழுந்தோடனே டிஸ்க் பல்ஜிங்கவும் அவ்வளோதான், லைஃபே போச்சு, நம்ம பிள்ளைகளை என்ன பண்ண போகிறோம், எப்படி பா காப்பாற்ற போகிறோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்கும்போது டாக்டர் சிபி சாரை அந்த வீடியோவை பார்த்தேன்.
ம் சரிங்க. ஓகே, சரிங்க மேம். ஆக்சி ப்ளஸ்ன்னு எப்படி உங்கள் உங்கள் கண்ணில் அந்த வீடியோ பட்டதுங்க?
பார்த்ததுக்கப்புறம் அதை பற்றி சர்ச் பண்ணும்போது சாரை பார்த்தோன்னே அவங்க பேசுகிறதுலே ஓரளவு அது உண்மை தான் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு.
சரி மேடம். ம் ம்
அவருடைய ஒவ்வொரு வீடியோவையும் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஓகே, கண்டிப்பாக இங்கே போய் ஆகணும் அப்படின்ட்டு ஒன் இயராக போராடி வீட்டில் யாருமே ஒத்துக்கலை.
ம் ம் ஆமாம், ஏன்னா நீங்கள் ரொம்ப டிஸ்டன்ஸ்லேருந்து வரீங்க, கிட்டத்தட்ட ஒரு
நிறைய ஹாஸ்பிட்டலில் போய் நீ சும்மா டேப்லெட்டை வாங்கி சாப்பிட்ற அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாங்க. ஆ
கடைசி நான் நம்பிக்கையாக வந்து இங்கே காலடி எடுத்து வச்சு இன்றைக்கி ஃபுல்லாக சாட்டிஸ்ஃபேக்ஷன்.
ம் ம் ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
இன்றைக்கி நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. எனக்கு நல்லா நடக்கிறேன், ச பைக் ஓட்டுறேன், வெயிட்டு தூக்குறேன், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை ma'am.
சரிடா. ம் ம் ரொம்ப grateful For that.
S,
உங்கள் நேம் கூட நான் மென்ஷன் பண்ணல, ஏன்னா உங்கள் வீட்டுக்கு தெரியாமல் தான் நீங்கள் வரீங்கன்னு சொன்னேன்.
லிவர் ப்ராப்ளம் எல்லா இன்ஃபெக்ஷனுமே எனக்கு ஆல் ஓவர் எல்லாமே இருந்துச்சு.
ம்
நீங்கள் கொடுத்த அந்த டேப்லெட்டு எல்லாமே சாப்பிட்டு இப்போ ஹாஸ்பிட்டல் பக்கம் இங்கே வந்ததே அதுக்கடுத்து எந்த ஹாஸ்பிட்டலும் நான் போகலை.
எந்த ஹாஸ்பிட்டலுமே போகலன்னு சொல்லிட்டாங்க.
அப்போது
என்கிட்ட வெளியில கூட அதான் சொன்னாங்க, இங்கே வந்ததுக்கப்புறம் நீங்கள் இதை ஹாஸ்பிட்டல்னு நினைக்கக்கூடாது மேடம்.
என்னை நிறைய பேர் என்ன இப்படி ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக போய் டேப்லெட்டாக சாப்பிட்றேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் என்ன பெனிஃபிட்னு என்கிட்ட கேட்கும்போது நான் வேறு எந்த ஹாஸ்பிட்டலுமே நான் போகலை, அவ்வளோதான்.
ம் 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 இதை விட எனக்கு வேறு எதுவுமே வேணாம், எனக்கு அதுதான் முக்கியம்.
அது ஒன்று எனக்கு இப்போயே இங்கே நான் பக்கத்தில் இல்லையே, நம்ம ரொம்ப டிஸ்டன்ஸ்லேருந்து வர்றது மாதிரி இருக்கே, இது மாதிரி பிரான்ச் ஒன்று பக்கத்தில் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்குமே.
பார்த்தீங்களா, எல்லாரும் சொல்கிறத நீங்களும் சொல்லிட்டு. சரி, சீக்கிரம் வந்து நான் ம் ம்
உங்ககிட்டயே கேட்கணும் தான் மேம் ஆசையாக இருக்கும், மதுரைக்கு இது மாதிரி ஒரு பிரான்ச் வந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு எஃபெக்ட்.
ம் சீக்கிரம் நான் கண்டிப்பாக வருவோம். அது மு சிபி டாக்டரை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா அவர் வரது கொஞ்சம் டஃப், பட் நான் இருந்தேன்னா கண்டிப்பாக வருவேன். அண்ட் உங்களோட விஷஸ் எல்லாமே எல்லா ஊர்லேயுமே, மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர், இந்த மாதிரி எல்லா ஊர்லேயுமே நாங்கள் பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும்னு நான் வேண்டிக்கிறேன் கடவுள்கிட்ட.
உண்மை அது எங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம்னு அது இப்படித்தான் சொல்ல முடியும். ஒரு நம்பிக்கை, நம்மளால எந்திரிக்க முடியாதுன்னு நினைக்கும் போது இன்னைக்கு தான் இந்த அளவுக்கு நான் நடக்கிறேன்னா இனி நான் மறுபடியும் விழுந்தாலும் பரவாயில்ல, சார் இருக்காரு, மேடம் இருக்கிறீங்க, அவங்க okay ma'am.
ம் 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 காப்பாற்றிடுவார். அச்சோ, எனக்கு காலையிலேயே எனக்கு ரொம்ப எமோஷ்னலாக இருக்காது. I'm grateful for that. And moreover வந்து நீங்கள் வந்து இங்கே வந்து என்னென்ன மெடிக்கல் கண்டிஷனுக்காக வந்தீங்க, இங்கே வந்ததுக்கப்புறம் ஒரு மூணு விஷயம் இம்ப்ரூவ் ஆயிருக்கும் உங்கள் ஹெல்த்தில் அப்படின்னா நீங்கள் என்கிட்ட சொன்னீங்க எனர்ஜி நல்லா இம்ப்ரூவ் ஆயிருக்கு doctor.
Yes ma'am.
So வேறு ம் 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 energy lies and then sweet craving சொன்னீங்க,
Liver detox பண்ணும்போது எனக்கு அது குறைஞ்சிருந்துச்சு, கொலஸ்ட்ரால் இருந்துச்சு அது குறைஞ்சிருக்கு. எஸ் மேம். பிம்பிள்ஸ் முகம் ஃபுல்லாக பிம்பிள்ஸ் அதிகமாக இருந்துச்சு, அது ஃபுல்லாக போயிடுச்சு.
பிம்பிள்ஸ் இருந்தது. ஆமாண்டா.
எனக்கு அப்படியே ரொம்ப ஆச்சரியம், அப்படியே பெருசு பெருசாக இருக்கும் அந்த பிம்பிள்ஸ் எல்லாம்.
ம் பிம்பிள்ஸ் ஓகேடா.
இப்போ இனிமா ஒவ்வொரு தெரப்பியும் எடுக்க எடுக்க எனக்கு அது நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்.
ம்
இப்போ அதுக்கடுத்து அது வரவே இல்லை எனக்கு கீழே.
உங்கள் வீட்டில் very good very good very good. அதாவது முக்கியமான விஷயம் ஆக்சி ப்ளஸ் பொறுத்தவரையும் என்னென்னா, ஒரு ப்ராப்ளம்னு வந்தாங்கன்னா திரும்பி அந்த ப்ராப்ளம் வரக்கூடாது, அதுதான் விஷயம். இங்கே ட்ரீட்மெண்ட் டிஸ்கன்டினியூ பண்ணாலும் அந்த திரும்பி அந்த ப்ராப்ளம் வரக்கூடாது. இன்னொரு விஷயம் மேடம், நீங்கள் வந்து ரொம்ப தூரத்துலேருந்து வரீங்க, நிறைய பேர் கேட்பாங்க இங்கே தங்கி ட்ரீட்மெண்ட் எடுக்கணுமா, இங்கே எத்தனை நாள் ஸ்டே பண்ணணும், எத்தனை நாள் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், அந்த அதுக்கான ஆன்சர்ஸ் நீங்கள் கொடுத்தீங்கன்னா எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ம்
கா எப்படி சொல்ல, வந்த உடனே நான் ஒரு ஒன் ஹவர் தான் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சுட்டு என் வீட்டுக்காரர் கேட்கும்போது ஒன் ஹவர் முடிஞ்சிருச்சா, அவ்வளோதான்.
ம் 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 ம்
போயிட்டு எனக்கு எப்படி சொல்கிறது என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் இந்த சார் சொன்னார், எனக்கு இந்த இதோ இந்த செஷனோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம் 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 சுச்சோ, நீங்களே வருவேன்னு வரீங்க.
சார் இருந்தாலும் நான் வருவேன், நீ ஒவ்வொரு செஷனும் நான் வருவேன் கண்டிப்பாக.
சரி, வெரி வெரி கிரேட்ஃபுல். அண்ட்
ஒரு நம்மளுக்கு வந்து பிள்ளைங்களுக்கு நம்ம உடம்பு நல்லா இருந்தால் நம்ம இங்கே இருந்தால் அது நடக்கும்.
இங்கே Oxyplus வந்தால் உங்கள் பிள்ளைங்களுக்காக நடக்கும்.
ஆக்சி ப்ளஸ் வந்தால் கண்டிப்பாக அது உறுதி. எந்த ஒரு டேப்லெட்டும் இல்லாமல் சார், நான் வந்து மதுரையில் ஒரு ஹாஸ்பிட்டலில் பத்தாயிரம் ரூபாய்க்கு அந்த டேப்லெட் மட்டுமே நான் சாப்பிட்டேன்.
ம் ம் சரிடா.
இப்போ வந்து ஒரு டேப்லெட் இல்லாமல் அது எவ்வளோ பெரிய விஷயம் மேம்.
ம் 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 அதுக்காக தான் இந்த வீடியோவே. நிறைய பேர் கேட்பாங்க, என்ன நீங்கள் வீடியோ எடுத்து ப்ரொமோட் பண்ணுறீங்களா? இல்லை இல்லை.
இல்லை இல்லை,
ஸோ எங்கள் ட்ரீட்மெண்ட் பற்றி நாங்கள் பேசுறதை விட நீங்கள் கொடுக்குற ஹோப் வந்து எங்கே போகணும்னு தெரியாமல் அலைஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு லைட்டாக தெரியும், ஒரு ரே ஆஃப் லைட்டாக. அதுதான் அந்த பர்பஸ்.
அது வந்து அது நார்மலாக அதை சொல்ல முடியாது.
ம் ம்
அது ஒரு உணர்வு பூர்வமாக
ரொம்ப ரொம்ப thanks. ரொம்ப ரொம்ப
பேரண்ட்ஸ் வந்து நமக்கு பக்கத்துலலாம் நம்ம பிள்ளைங்களை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு நினைக்கும் போது கடவுள் மாதிரி நம்மளை ஓகே நீ பைக்கில் போ, பிள்ளைங்களை கூப்பிடு, வெயிட்டு தூக்கு அப்படிங்கிற அளவுக்கு.
ம் ம் சரி, ரொம்ப ரொம்ப எமோஷனல்.
அதனால தான் இப்போ அக்கா அம்மா எல்லாருமே வந்திருக்காங்க.
ம் எல்லாத்தையுமே கூப்பிட்டு வந்துட்டீங்களா?
கூட்
கையோட கூட்டிகிட்டு வந்துட்டீங்க.
கூப்பிட்டு வந்துட்டேன் மேம்.
ஓகே ஓகே. அவ்வளோ தூரத்துலேருந்து நீங்கள் வந்து எடுக்கிறது ட்ரீட்மெண்ட் ஒர்த்துன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக மேம், அதில் எந்த ஒரு டவுட்டுமே இல்லை.
ம்
எனக்கு என்ன ஒரு வருத்தம், பக்கத்தில் நம்ம இல்லாமல் போயிட்டோமே, அதுவே
ம் பக்கத்துல இல்லையே. ம் ம் Oxyplus இன் ஒன் வேர்டுனா நீங்கள் என்ன சொல்லுவீங்கடா?
நம்பிக்கை மட்டும்தான் மேம்.
நம்பிக்கை. ம் ம் ம்
நம்பிக்கை, கடவுள் மாதிரி நம்பலாம். நூறு சதவீதம் ஆக்சி ப்ளஸை நம்பி நம்ம வரலாம்.
Thank you so much, thank you so much. And உங்களுக்கு பொறுத்தவரையும் எனக்கு டாக்டர் எல்லா ஃபீமேல்ஸும் இங்கே வந்து எடுக்கக்கூடிய ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குது, அதே சமயம் அது எடுத்தால் இந்த இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும் அப்படின்னா என்ன விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஆக்சி ப்ளஸில்?
புரியுது.
அதாவது எப்படின்னா, இப்போ வந்து எல்லா ஃபீமேல்ஸுமே ஒரு ஹார் ஒரு ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுவோம். என்னென்னா, இப்போ நீங்கள் சொன்னீங்களே பிம்பிள் ப்ராப்ளம், ஆக்னி ப்ராப்ளம், அதுக்கு எங்கே போகிறதுன்னு தெரியாமல் இருப்பாங்க.
ம் ம்
அதுக்கு வந்து இங்கே வந்தால் எவ்வளோ ஷார்ட் ஸ்பேனில் ரிசல்ட்ஸ் தெரியும், என்னென்ன, அதாவது எப்படி நம்ம ஒர்க் பண்ணணும். ஏன்னா எல்லாருமே பிம்பிள்னாலே நான் உங்களுக்கு க்ரீம் கொடுத்துருப்பேன், அந்த ஃபேஸ் வாஷ் கொடுத்துருப்பேன்னு நினச்சிருப்பாங்க. அதெல்லாம் நான் எதுவுமே உங்களுக்கு கொடுக்கல.
அப்படிலாம் கிடையாது. நானும் அப்படிதான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நினச்சேன்.
ம்
ஆனால் என்னால் தொடர்ந்து மாதம் வர முடியாது, ஃபைவ் செஷன்னே சார் சொன்னாங்க.
ம் ம்
சரி அந்த அஞ்சு மாதத்துல நம்மளுக்கு என்ன க்யூர் ஆக போகுது அப்படின்னே நினச்சேன்.
ம்
நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இனிமான்னு சொல்லி ஐவி தெரப்பின்னு ஒவ்வொன்றா detox, மொத்தமாக டீடாக்ஸ்ன்னு சொல்லி கொடுத்தீங்க.
ம் detox பண்ணிட்டோம். detox பண்ண பண்ண ம் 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 அதுதான் மெயின் விஷயம்.
எனக்கு அதுக்கடுத்து வரலை. எனக்கு அதுதான் சர்ப்ரைஸாக இருக்குது.
என்னென்னா detox பண்ணால் உங்களுக்கு பாடி வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும், க்ளோயிங்காகவும் இருக்கும், ஆக்னி வராது.
எஸ் மேம்.
ஸோ
இப்பயுமே நானாக அம்மாவுக்கு அப்பாவுக்கு அக்காவுக்குலாம் கேட்டேன், சார் நான் எடுக்கிறேன்.
ஏன் உங்கள் பாப்பா கூட கேட்டீங்க உங்கள் வீட்டுக்கு?
பாப்பாவுக்கு கூட கேட்டேன். அது இப்போ சார் வந்து சொன்னாங்க, அது கொஞ்சம் பாப்பா பெரிய பிள்ளை ஆகட்டும் அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம் ம்
இப்போ அப்பாவுக்கு கேட்டேன், அப்பா நான் நெக்ஸ்ட் மந்த்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன்டா அப்படின்னு சொன்னாங்க.
very good, very good. I'm கிரேட்ஃபுல். உங்கள் ஃபேமிலியே அவ்வளோ தூரத்துல கிட்ட இருந்தது எத்தனை கிலோமீட்டர்ஸ் தாண்டிடா?
அம்மா ஊட்டியிலேருந்து வந்திருக்காங்க, அக்கா மதுரையிலேருந்து வந்திருக்காங்க.
ஊட்டிலேருந்து. இதெல்லாம் எயிட் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ்க்கு மேலே இங்கே வந்து Oxyplus பார்க்க வரீங்க. I'm grateful, touch wood, blessed. So thank you so much madam.
நாங்கள் தான் மேம் உங்களுக்கு thank you சொல்லணும்.
So நீங்கள் அண்ட் இன்னொன்று, எல்லாரும் நினைப்பாங்க ஆக்சி ப்ளஸ்னா செலிபிரிட்டிஸ் வர ஹாஸ்பிட்டல் காஸ்ட்லியாக இருக்கும். அதுக்கான ஆன்சர்ஸும் நீங்கள் தான் சொல்லணும். ஏன்னா நான் வந்து ம் ம்
கண்டிப்பா அப்படிலாம் கிடையாது மேம். நம்ம உடம்பு சரியான்னு நம்ம இந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து வச்சோம்னா, அது வசதியானவங்க, வசதி இல்லாதவங்க அந்த வித்தியாசமே கிடையாது.
ம் ம்
ஒரே மாதிரி ட்ரீட்மெண்ட் தான் எல்லாருக்குமே.
புரியுது. ம் ம்
கவலையோட நாங்க வர்றோம். ஆனா போம்போது சந்தோஷமா தான், அடுத்து எப்ப நம்ம வருவோம் அப்படிங்கிற ஒரு ஒரு ஆசையோடவே.
அச்சோ, ஆசையோட இருக்கீங்க. Very good, very grateful.
இப்போ எங்க அக்காவுமே அதே ஃபீல் பண்றா. நான் மறுபடியும் நான் வரணும்.
ம் ம்
இன்னைக்கு வந்து மேடம் வரமாட்டாங்க அப்படின்னு எனக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க. இந்த டேட் சொல்லும்போது மண்டே டு சாட்டர்டே இருந்தாலும் நான் வர்றேன்ல, அங்கே வந்து நான் என்னன்னு பார்க்குறேன் அப்படின்ட்டு தான் அக்கா இங்கே வந்தா.
அச்சோ, இல்லையே என்ன? ஆ ஆ ம் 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 நான் பார்த்துறேன் பார்த்துறேன். நான் அப்படி இல்லை, எனக்கான பீப்புள் இருக்கும்போது நான் எப்பயுமே அவைலபிளாக இருப்பேன். எனக்கு ஒரு குழந்தை இருக்காரு, உங்களுக்கு சொல்லியிருக்கேன் லாஸ்ட் டைமே.
ஆமாம்.
ஆனாலும் நான் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பார்ப்பேன். உங்களோட கம்ப்ளீட் ஹிஸ்ட்ரி தெரியும் எனக்கு, அப் அப்சர்வேஷன் ரிசல்ட்ஸ் எப்படி இருக்குது எல்லாமே கேட்டு தான் அனுப்புவேன். அண்ட் இது வந்து எல்லாம் நீங்கள் சொன்ன மாதிரி wellness ஃபார் ஆல், எல்லாத்துக்கும் இது போய் சேரணுங்கிற மோட்டிவ்ல தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணது. ஸ்டார்ட் பண்ணி இதோட எட்டு வருஷம் ஆக போகுது. கடவுளோட பிளெஸிங்ஸில் உங்களோட சப்போர்ட்ஸ் எல்லாத்தையும் இன் ஃபியூச்சரும் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். நான் உங்க நாங்கள் வந்து ரொம்ப முக்கியமாக நம்புவது என்னென்னா, விளம்பரமோ இல்லை டிவி ஆட்ஸோ இல்லை ப்ரொமோஷன்ஸோ இல்லை விட வேர்ட் ஆஃப் மவுத் நீங்கள் போய் சொல்லி
நிறைய பேர் என்கிட்டயே அப்படிதான் மேம் சொல்கிறாங்க. இதெல்லாம் செலிப்ரிட்டி வர்றாங்க, அது சும்மா பொய்ன்னு சொல்கிறாங்க. அது கிடையவே கிடையாது.
ம் ம் ம்
நான் எல்லார்ட்டையும் சொல்லிட்டேன், அது வந்து நிஜமாவே அவங்களாம் கஸ்டமர் மாதிரி அடிக்கடி வந்து பார்த்துட்டு போகிறவங்க.
ம் நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், உங்களுக்கு உடம்பு சரியில்லாத மாதிரி அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகாத?
Yes ma'am, yes ma'am.
செலிபிரிட்டியும் ஒரு ஹியூமன் பீயிங்ஸ் தான் அவங்களுக்கும்.
நான் படித்து படித்து எங்கள் அம்மாட்ட எல்லார்ட்டையுமே ரிலேஷன்ஸ்ட்ட எல்லார்ட்டையுமே நான் சொல்லுவேன், அது வந்து உண்மையிலேயே ஒரு ஒர்த்தான ஒரு ஒர்க்கு.
ம் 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 டாக்டர் சிபி இன் ஒன் வேர்ட்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
காட் என்னைய தெரிஞ்சு
காடுன்னு சொல்லிட்டீங்களா? சிபி டாக்டர் காடுன்னு சொல்லிட்டீங்க. உண்மையிலே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
அது அப்படிதான் மேம்.
பட் ம் ம்
எனக்கு நிஜமா ஏன்னா பிள்ளைங்களும் கண் முன்னாடி வரும்போது நம்மளை யார் காப்பாத்துமோ, எனக்கு துணையா நின்னது சாரு நீங்களும் தான்.
ம் ம் வெரி குட், very good.
அந்த இடத்துல என்னால் எந்திரிக்க முடியல, ஸ்பெயின் போச்சு, முதுகுத்தண்டு ஒரு ப்ராப்ளம்ங்கும்போது சார் அதை இது பண்ணிட்டாரு.
ம் ம்
எனக்கு அப்போ எனக்கு கொடுத்தது அடுத்த ஸ்டெப்புன்னு கொடுத்தது சார் தாங்க.
ம் ம் thank you so much. நான் தான் நன்றி சொல்லணும். அதாவது நான் சொல்வேன் முன்னாடிலாம் சிபி டாக்டரை பற்றி, இப்போ நான் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. என்ன என்னை சார்ந்த நீங்கள் சொல்கிறது வந்து I am grateful for that. This is the moment நான் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டதுன்னு நான் சொல்லுவேன் மேம். ஏன்னா நாங்கள் சொல்லும் போது என்ன ஆகும்னா அது விளம்பரம் அப்படிங்கிற மாதிரி ஆகும். நீங்கள் சொல்லும் போது வந்து அது நம்பிக்கை ப்ளஸ் அதுவும் அதே சமயம் அது வந்து ஒரு ஆணித்தரமான உண்மையா
ஒரு தடவை நம்பிக்கை வச்சு உள்ளே வந்துட்டாங்கன்னா யாருமே அதை திருப்பி சொல்ல மாட்டாங்க மேம், அது பொய்ன்னு.
மாட்டாங்க மாட்டாங்க.
அது அடுத்தவங்க மறுபடியும் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க, அங்கே போங்க அங்கே போங்க, Oxyplus போங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க.
ம் ம் அதுதான் எனக்கு. ம் thank you so much.
அந்த மாதிரி ஒரு இடம் தான்.
Thank you thank you. நான் தான் thanks சொல்லணும். உங்களை முடிஞ்ச ஒரு ஹக் பண்ணிடுவேன். நீங்கள் தான் வீடியோ ஃபேஸ் காமிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க. It's an emotional video. Thank you so much. Thank you thank you.
Thank you ma'am.